ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கிராமத்தில் இருக்கோம். நீங்கள் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஆயா தாலாட்டு பாடல் பாடியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் ஞாயிற்றுக்கிழமை வந்த ஊருக்கு இப்போ ஆயாவோட தான் ஒரு சந்திப்பு. உங்ககிட்ட நான் வந்து சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, என்னை படித்து வளர்த்து இவ்வளோ தூரத்துக்கு ஆளாக்கினது ஆயாவும் ஐயாவும் தான். எனக்கு வந்து இந்த மாதிரி எப்போ வந்துச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு 4 வயசு 5 வயசு இருக்கும்போது தான் எனக்கு இந்த மாதிரி கால் வந்து நடக்க முடியாமல் ஆனது. என்ன அப்படின்னா, இன்ஜெக்ஷன் வந்து மாற்றி போட்டுட்டாங்க. ஆனால் சில பேர் வந்து போலியோனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படி கிடையாதுங்க. எனக்கு வந்து இன்ஜெக்ஷன் வந்து மாற்றி போட்டுட்டாங்க 5 வயசாக இருக்கும்போது. அதில் தான் இப்படி ஆச்சு. அப்போ வந்து எங்கள் அப்பா கூட வேணான்னு சொல்லிட்டாங்க, அந்த பிள்ளை எதுக்கு என்னை வந்து இப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னை தூக்கி வளர்த்து இன்றைக்கி கல்யாணம் பண்ணி வச்சு 2 பிள்ளைங்க எனக்கு இன்றைக்கி பிறந்துருச்சு. இந்த அளவுக்கு ஆளாக்குனது என்னோடய ஆயாவும் ஐயாவும் தான். அப்புறம் இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்த மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னோடய மாமாவும் தான். இப்போ வந்து மாமா தனியாக இருக்காங்க. அதாவது மாமா வந்து கஷ்டப்படும் போது அப்போல்லாம் வந்து மில்லில் வேலை பார்த்தாங்க. அப்படின்னா அந்த அப்போ வந்து ஒரு 50 பைசாக்கு 6 ரூபா இந்த மாதிரி தான் சம்பளம் வரும். அந்த சம்பளத்தை வாங்கி எனக்கு மெடிக்கலுக்கு வந்து மருந்து வாங்குறதுக்காக கொடுப்பாங்க. அதை வந்து நான் மறக்க மாட்டேன். இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, எனக்கு எப்படி இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆயா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஆயா சொல்லுங்கள், எனக்கு எப்படி ஆயா இப்படி கால் வந்து இப்படி ஆனது?
ம். இப்போ தாலாட்டுதுங்க.
எனக்கு எப்படி ஆயா அந்த கால் இப்படி ஆனது? எனக்கு பிறக்கும் போதே இப்படி இருந்ததா, இல்லை இடையில வந்துச்சா, எத்தனை வயசில் வந்துச்சு? இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. அதை வந்து ஷேர் பண்ணணும்.
ம். ஊசியோட கூட்டிக்கின்னு போனேன்.
எனக்கு காய்ச்சல் அடிச்சிச்சா?
காய்ச்சல் அடிச்சிச்சு. ஊசியோட தூக்கிட்டு போனேன். ரெண்டு ரெண்டு நாள் தூக்கிட்டு போனேன். மூணானத்து இது அவள் டாக்டரு ஆஃபீஸருங்க வந்துட்டா. ஆஃபீஸருங்க வரவும் ஒரு பெரிய மனுஷிக்கு எடுத்த ஊசி எடுத்து போட போனார்.
இல்லை, நீங்கள் அந்த லைனில் உட்காந்துருந்தேன்னு சொன்னீங்களே, சீட்டு வரிசையில்.
ஆமாம் ஆமாம், அந்த லைனில் டோக்கன் வாங்கி அந்த லைனில் இருந்து ஒரு பெரிய மனுஷனுக்கு எடுத்தார் ஊசியை.
ம் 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 ஆ
அப்போ ஆஃபீஸருகெல்லாம் வந்துட்டா.
ம்
வந்தோடனே அதை வச்சு விட்டு பென்சிலில் வச்சுட்டு அங்கே போய் அவங்கள்ட்ட போய் பேசிக்கின்னு பேசுகிறதுக்கு போயிட்டார்.
ம் ம் அந்த இன்ஜெக்ஷனை எடுத்து வச்சதோடு அப்படியே போயிட்டாங்க, மருந்து எடுத்ததோட.
ஆ ஆமாம், அப்படியே வச்சு விட்டு போயிட்டார்.
ஆ
போன உடனே அப்புறம் அவங்கள பஸ்ஸுக்கு அனுப்பி விட்டுட்டு மறுபடியும் வந்தார்.
ம் ஆ
வந்த உடனே இந்த ஊசி எடுத்து போட வந்தார்.
அந்த பாட்டி வந்து போயிட்டாங்களா?
போட வந்தார்.
ம் ம் ம்
அந்த அம்மா கார் வந்துருச்சு. நான் நாளை பின்ன போட்டுக்கிறேன், வேண்டாம் அப்படின்ட்டு அந்த பிள்ளை எந்திரிச்சு போயிடுச்சு.
ம் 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 ம்
நான் போய் நின்னேன். அதுக்கு அடுத்து நான் போய் நின்னேன். நிற்கையில் அந்த அதுக்கு எடுத்து ஊசி எடுத்து இதுக்கு போட வந்தார்.
ம் ம்
திரும்பம்மா பிள்ளைய திருப்பி போய் திருப்பு தோப்பத்தையில் போட்டுக்க அப்படின்னு சொன்னார்.
ம்
நான் சொன்னேன், ஐயோ அந்த பெரிய மனுஷனுக்கு எடுத்த ஊசியில் இதை போடாதீங்க,
ம் பெரிய மனுஷன்.
பெரிய மனுஷனுக்கு எடுத்த ஊசியில் இவ்வளோ சின்ன பிள்ளைக்கு போட வாரியலேன்னு நான் அப்போவே சொன்னேன்.
ம். ம்.
சொல்லவும் நான் டாக்டரா நீ டாக்டரா, என்னை கேவலப்படுத்த வந்திருக்கியா அப்படின்னு திரும்பு அப்படின்னு பிள்ளைய தோப்பட்டையில் போட்டுக்கிட்டு சொன்னார்.
ம்.
இல்லை சார், அதுக்கு எடுத்தது அதுக்கு என்ன கூட குறைய எடுத்திருப்பிய, இதுக்கு சின்ன பிள்ளை இல்லைன்னு குறைய எடுப்பிய, அதனால தான் சொல்கிறேன் ஞாபகம் இல்லாமல் வந்து போட வாரியல, அது போயிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
நீ திரும்பு திருப்பு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டார். போட்டு விட்ட உடனே நான் காசு கூட எடுத்து கொடுக்க முடியல அவருக்கு.
ம். அவர் வந்து டாக்டர் கிடையாதுல்ல.
அவர் ஓமிட்டார் காம்பவுண்டு.
அதாவது சும்மா கம்பவுண்டராக டாக்டர்கிட்ட வேலை பார்த்தவர்.
ஆமாம் ஆமாம்.
சாரி, இது யாரையும் வந்து இது பண்ணுற மாதிரி இல்லை, டாக்டர் கிடையாது.
ம்
அந்த காலத்தில் படிக்காமல் அனுபவத்தில் இருந்தவங்கள்ட்ட அந்த மாதிரி பார்த்துருக்காங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
அதனால தான் எனக்கு வந்து இப்படி ஆனது.
ஆமாம்.
ம். திரும்பன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாரு.
அது இன்ஜெக்ஷன் போட்ட உடனே நான் கார் வந்துருச்சு. நான் காசு கூட எடுத்து கொடுக்குற அளவுக்கு காசு வந்துருச்சு பிள்ளைய வச்சுக்கிட்டு. அப்போ நான் அதை கீழே இறக்கி விட்டேன். அந்த 5 வயசு, இதுக்கு 5 வயசு, ஓடி ஆடி தெரிஞ்ச பிள்ளை.
ம்.
கீழே இறக்கி விட்டு, கீழே இறக்குனோடனே கால் ஊனலை, ஊனாமல் இருந்துச்சு. ஐயா கார் வந்துருச்சு அப்படின்ட்டு காசு எடுத்து கொடுத்துட்டு நான் ஊருக்கு வந்துட்டேன். இங்கே வீட்டுக்கு வந்தால் காய்ச்சல், குளிரும் காய்ச்சலும் ரொம்ப அடிச்சிருச்சு, தாங்க முடியாத அளவுக்கு. அப்புறம் வேறு டாக்டர்கிட்ட கொண்டுக்கின்னு போனேன். கொண்டுக்கின்னு போகவும் நீங்கள் பார்த்த டாக்டர் தானே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் மக்கிய நாள் தூக்கிட்டு ஓடணும். அங்கே போனோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயந்துக்குன்னு தான் ஊன மாட்டேங்குது, ஊசிக்கு பயந்துக்குன்னு போட்டவர்கிட்ட அப்படின்னு சொன்னார்.
யார்? அவர்கிட்டே அந்த ஊசி போட்டவர்கிட்டே தூக்கிட்டு போ. ஆ.
சொன்ன உடனே அப்புறம் ஒரு ஊசியை போட்டு டானிக்கு எல்லாம் கொடுத்து போக சொன்னார். சரின்னு வந்தால் மறுபடிக்கும் அதிகமான காய்ச்சல் வந்துருச்சு. அப்புறம் மறுபடிக்கு சிவகங்கையில் வந்து பெரிய டாக்டர் அந்த அது அவர் நல்லா இருந்த காலில் ஒரு ஊசியை போட்டார்.
ம்.
2 காலுமே நடக்க முடியலை, 2 காலுமே நடக்க முடியாது.
ஓ! அந்த நரம்பு வந்து செப்டிக் ஆயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
நரம்புல போட்டுட்டாங்க இன்ஜெக்ஷனை சொன்னீங்கல்ல. ஆ.
2 காலுமே நடக்க முடியாமல் போச்சு. அப்புறம் எங்கள் உள்ளூரில் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன். இது ஒரு காலம் நல்லா இருந்துச்சு, இப்போ ஒரு கால்லையும் இன்னொரு காலும் 2 காலுமே நடக்க முடியாமல் போச்சு.
ம்.
நடக்க முடியாமல் போகவும் மறுபடி ஒரு டாக்டர்கிட்ட தூக்கிட்டு ஓடணும். அங்கே போன உடனே டாக்டருக்கு டாக்டர் குறை சொல்ல முடியாதும்மா, என்ன பண்ணுறது, கேஸு ஓடுங்க இல்லைன்னா அப்படின்னா. அங்கே அது இதுக்கு வைத்தியம் பார்த்துக்கும் தெரியுறதா, நாங்கள் கேஸு ஓட்டுக்கும் தெரியுறதான்னு வைத்தியமே பார்த்துக்கும் தெரிஞ்சா பெருவாரி காசு செலவழித்து வைத்தியம் பார்த்தோம். அப்புறம் தனியாரில் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோம். அதை காமிச்சதுக்கு அவர் வந்து இதை வந்து சரி வரிசலாக இருந்தால் சரசமாக எருமை மாட்டில் புழங்குனது மாதிரியில் பொறுமையாக இந்த பிள்ளைய லேசு கொஞ்சம் அழகாகலாம் நடக்க முடியாது, ஏதோ வெளியே தெருவே போகிற பிள்ளைன்னா பண்ணலாம், அதுக்கு ஷூ போடணும் அப்படின்னு தனியாராக கவர்மெண்ட்டில் கொடுத்ததெல்லாம் சரியாக வராதுன்னு தனியாராக போய் ஷூ வாங்கிட்டு வந்து போட்டோம். 4 3 ஷூ வாங்கி போட்டிருக்கோம், போட்டோம். அப்புறம் நட வண்டி கொடுத்தோம். அதுக்கும் பத்தால எச்சை செய்கிறதுக்கு மீன் எண்ணெயை தேய்ச்சி எச்சை செய்ய ஒரு ஆளை கூப்பிட்டு எச்சை செஞ்சோம்.
எக்ஸசைஸ் தினமும்
அது அப்புறம் பெருவாரி மருந்து நகையை எல்லாத்தையுமே 15 ஏக்கர் விற்று அன்னைக்கு கார்வா ரேட்டுக்கு சிண்டு, அன்னைக்கு ஒரு சிண்டு கார்வா 8 அணா 1 ரூபாயின்னு அன்னைக்கு விற்று 15 ஏக்கர் விற்று என் பிள்ளைய இந்த அளவுக்கு கொண்டாந்தேன்.
கேக்கு பிஞ்சு
எப்போ படிக்க வைக்கங்கையில் எங்கிட்ட ரொம்ப பெரிய வசதி இல்லை, பூரா போயிடுச்சு. அதனால் காளையார் கோயிலில் போய் தனியாரில் படிக்க வச்சு நான் 2 வருஷமாக போய் அங்கே வீடு கொடுத்து உட்காந்து அதை இந்த அளவுக்கு கொண்டாந்தேன். ஊசினால் இந்த மாதிரி அதுக்கு ஒரு நேரம் அப்படி வந்துருச்சு. எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. பெருவாரி பேருக்கு பிள்ளைகளுக்கு ஊசி போட்டிருக்காருன்னு நினச்சிட்டேன். நான் 2 நாள் இப்போ கூட்டிகிட்டு தூக்கிட்டும் போனேன்.
இருக்க வைக்கணும். எத்தனையோ பேர் சொன்னாங்களாம் இந்த பிள்ளை வேஸ்ட்டு வேணாம் கொன்றுங்கன்னு. ஆனால் இந்த சமுதாயத்தில் இந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்கணும்னு சொல்லி இன்றைக்கி என்னையும் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி குழந்தையாயிடுச்சு. அவங்களுக்கு முன்னாடி எப்படியாவது வளர்த்து ஆளாக்கணும்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தில் ஆளாக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் ஃபஸ்ட் மொதல் காரணமாக இருந்தது என்னோடய ஐயா. எங்கள் ஐயா தான் எல்லாமே என்னை வளர்த்தது, இது பண்ணது. டெய்லி 4 மணி 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி எக்ஸசைஸ் பண்ண வைப்பாங்க.
புளியை வெட்டி
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு.
ஆனால் என்ன, இன்றைக்கி எனக்கு கல்யாணம் பண்ணி நான் இது இந்த இதில் இருக்கிற சந்தோஷத்தை நான் எங்கள் ஐயா பார்க்கல, கொடுத்து வைக்கல, இறந்துட்டாங்க. அதுதான் பெரிய வருத்தமே. அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ஆனால் என்ன, இன்னைக்கு என்னுடைய இதை பார்க்குறதுக்கு கொடுத்து வைக்கல, அவங்களுக்கு இறந்துட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட, 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட எங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னா கூட பின்னாடியே வந்துடுவாங்க ஐயா, யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஸ்கூல்லாம் வந்து ஒரு 7 வயசுக்கு மேலே தான் என்னை ஸ்கூலுக்கே அனுப்புனாங்க. ஏன்னா ஸ்கூலில் யாராவது தள்ளி விட்ருவாங்க, பிள்ளை பழையபடிக்கு நடக்க முடியாமல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படிக்கவே வைக்கல. அதுக்கப்புறம் எல்லோரும் கம்பல் பண்ணி உங்களுக்கு அப்புறம் அந்த பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆகும்னு எல்லாம் திட்டி அதுக்கப்புறம் தான் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வச்சாங்க. நானும் நல்லா தான் படித்தேன். என்ன திரும்பவும் கஷ்டம்தான், கல்யாணம் பண்ணியாவது நல்லா இருப்பான்னு பார்த்தா அதுதான் பெரிய கஷ்டமாகவே இருக்குது. இன்ன வரைக்கும் என்னோடய கஷ்டம் போகலை. என்னைக்காவது ஒரு நாள் நல்லா வருவோன்ற நம்பிக்கையில் தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துகிட்ருக்கோம். Okay friends, bye.